குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டதனுடைய நோக்கம் தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு காப்பதோடு மட்டுமின்றி திராவிட இன மக்களுடைய உரிமைகளை பேணி பாதுகாப்பதற்காகவும் அந்த மக்கள் அரசியல், பொருளாதாரம், சமுதாயத்திலே பல்வேறு வளர்ச்சிகளை பெறுவதற்காகவும் தொடங்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட மாபெரும் இயக்கத்தில் உறுப்பினர் படிவங்கள் மூலமாக இதுவரை உறுப்பினர்கள் சேர்ப்பு பணி திராவிட முன்னேற்ற கழகத்திலே நடைபெற்று வந்தது. கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடுகின்ற ஒரு மிகச்சிறப்பான ஒரு திருவிழாவாக கொண்டாடுகின்ற முப்பெரும் விழா, தொண்டு செய்து பழுத்தப்படும் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார் என்று புகழப்பட்ட தந்தை பெரியார் அவருடைய பிறந்தநாள் விழா, ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பிறந்தநாள் விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடக்க விழா என்பதை மூன்றையும் இணைத்து முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகின்றோம். அந்த வகையில் கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகமான சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ் சமுதாயத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், சமூக நீதி பாதுகாவலர் தலைவர் தளபதி அவர்கள் இணைய வழி மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினர்கள் சேரலாம் என்கின்ற அந்த செயலியினை தலைவர் தளபதி அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதாவது லட்சக்கணக்கான இளைஞர்கள், மாணவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னை இணைத்துக் கொள்வதற்காக அன்றாடம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து அமைப்புகளையும் தொடர்பு கொண்டு பேசி வருகின்ற இந்த நிலையில அந்த இளைஞர்களுடைய எண்ணத்திற்கேற்ப தலைவர் தளபதி அவர்கள் மிகச்சிறப்பான முறையிலே இந்த இணையவழி மூலமாக எல்லோரும் நம்முடன் என்ற அந்த திட்டத்தை இணையவழி மூலமாக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய அந்த பணிகளை தளபதி அவர்கள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி என்று தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அப்படி தொடங்கி வைக்கப்பட்ட உடனேயே ஒரு குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் அந்த இணைய வழி மூலமாக உறுப்பினர்களாக தங்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலே இளைஞர்கள், துடிப்புமிக்க மாணவர்கள் ஆர்வத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், தொடர்ந்து இணைந்து வருகின்றார்கள். ஆகவே அதை சற்று இன்னும் அதை விரிவாக்கம் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக காலத்திற்கேற்ற சூழ்நிலைகளைப் போல இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதிக்கேற்ப இணைய வழி மூலமாக இந்த உறுப்பினர் சேர்க்கக்கூடிய இந்த பணிகளை செம்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அனைத்து மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கக்கூடிய முகாம்களை நடத்துவதற்காக மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள்.